பிரித்தானியாவில் ஈழத்தமிழர்களின் வர்த்தக நிலையம் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வர்த்தக நிலையங்கள் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானிய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வர்த்தக நிலையங்களில் பணிபுரியும் குடியேற்றவாசிகளை கைது செய்யும் நோக்குடனே இந்த திடீர் சோதனைகள் நடைபெற்றதாகவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெறும் எனவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் கைது செய்யப்படுவோர் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் அதற்கு அதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிய முடியும். இந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளின் போது ஐம்பது வரையிலான வர்த்தக நிலையங்கள் சோதனையிடப்பட்டதாகவும் இதில் ஈழத்தமிழர்கள் வர்த்தக நிலையங்களும் அடங்கும் என்றும் இதுவரையில் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பவுண்ட்கள் தண்டம் அறவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் பிரித்தானியாவில் பணிபுரிவோர் விசா காலாவதியான பின்பு நாட்டை விட்டு வெளியேறும் போது அதற்கான விதிமுறைகளை சரியாக பின்பற்றுமாறு முன்னாள் தொழிலாளர் அமைச்சர் கிளைபெட் உள்துறை அமைச்சகத்தை கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டை விட்டு வெளியேறுவோரின் விவரங்கள் சரியான முறையில் பதிவு செய்யப்படுவதில்லை எனவும் அதன் காரணமாகவே விசா காலாவதியான பின்பு சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்து அனுமதியின்றி வர்த்தக நிலையங்களில் பணிபுரிகின்றார்கள் எனவும் எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விமான பயணிகளின் விவரங்களை விசா பதிவுகளுடன் ஒப்பிடுவதன் மூலமே நாட்டை விட்டு வெளியேறுவோரின் தரவுகளை உறுதி செய்ய முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக விசா சோதனைகளை மேற்கொள்ள முதலாளிகளையும் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களையும் தடுத்து வைக்க குடிவரவு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து உள்ளதாக அறிய முடிகின்றது.